அண்ணாச்சி, குலதெய்வ வழிபாடு எவ்வளவு முக்கியம் அண்ணாச்சி?
குலதெய்வ வழிபாடுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஜாதகத்தில் உள்ள தோஷங்களே குலதெய்வ வழிபாட்டில் நிவர்த்தியாகும். பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படிங்கிறத வலுப்படுத்துறதும் குலதெய்வ வழிபாடு. சோதனைகள் கஷ்டங்கள் நிறைய இருக்கு, நான் குலதெய்வ வழிபாடுலாம் வருஷம் வருஷம் பண்றேன், அப்படி இருந்தும் நான் கஷ்டப்படுறேன்னு சொல்றவங்க கற்பூரம் பொறுத்தனால அதுக்கான பலன் உண்டு. நீங்க செய்யறதுக்கான உதவி மனுஷர் தரமாட்டான்.
தெய்வம் தரும்.
சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான தெய்வத்தை கும்பிடுவாங்க.
ஆமா, ஒண்ணு குலதெய்வம் அம்மனா இருக்கும்.
இழந்து போன கௌரவங்களை திருப்பி மீட்டோம்னா.
சுகமே சொல்ல அண்ணாச்சி.
அண்ணாச்சி வணக்கம். வணக்கம் வணக்கம்.
அண்ணாச்சி, குலதெய்வ வழிபாடு எவ்வளவு முக்கியம் அண்ணாச்சி?
அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, இறை வழிபாடுங்கிறதே முக்கியம்.
ம்,
ஏதாவது ஒரு இறைவன், ஏதாவது ஒரு கடவுளை வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். இறை வழிபாடுங்கிறது இன்றைக்கி அதிகமாக இருக்குது. அது வந்து ஓகே, அது வந்து முக்கியம்தான். ஏன்னா மன அமைதி அப்படிங்கிறது இறை வழிபாட்டில் அதிகம் கிடைக்கிது. ஒரு ஒரு மனசில் நிறைய சிரமங்கள், ஒரு கஷ்டங்கள் இருக்குன்னா நீங்கள் கோயிலில் போய் தரிசனம் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் உட்காந்துட்டு வந்தால் ஏதோ நம்ம பாரமெல்லாம் இறங்குன மாதிரி ஒரு திருப்திங்கிறது ஆலய வழிபாட்டில் இருக்குது. அது நிறைய மக்கள் அதை விரும்பி போகிறாங்க. அது மாதிரி குலதெய்வ வழிபாடு இது என்ன அப்படின்னா நல்லா கவனமாக கேட்கணும். எல்லாருமே ஆண்டுக்கு ஒரு முறையாவது, சிலர் அடிக்கடி போவாங்க, சிலர் வருஷத்துக்கு ஒரு முறை, மாசி மாதம் அப்படி இல்லைன்னா பங்குனி உத்திரம் இப்படிங்கிற மாதத்தில் போய் அவங்க என்ன செய்கிறாங்க, அந்த மாசி சிவராத்திரி பங்குனி உத்திரம் ஒன்று ஒரு கோஷ்டி இங்கே போகும், ஒரு கோஷ்டி அங்கே போகும், ரெண்டு பிரிவாக வணங்குறாங்க. எங்கே இருந்தாலும் சரி, அது ஊருக்கு அவுட்டரில் இருந்தாலும் சரி, அந்த அது சம்மந்தப்பட்ட மக்கள்லாம் ஒன்று கூடி அந்த இடத்த சுத்தம் பண்ணி அந்த வழிபாடு செஞ்சுட்டு வந்த உடனே அவங்களுக்கு ஒரு பெரிய மன அமைதி வந்து கிடச்சிருது.
நிச்சயம்
அது குடும்ப கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க சிலர். எங்கள் குடும்ப கோயில், குடும்ப கோயில், குலதெய்வ கோயில். ஒரு சில குடும்பங்கள் மட்டும் கும்பிடுறது அதுவும் உண்டு. குலதெய்வ கோயிலுன்னு இருக்கும். அதுக்கு மக்கள் எங்கெங்கே இருந்தாலும் அந்த ஆண்டுக்கு ஒரு முறை வந்து வழிபடுவது உண்டு. இப்போ ஜாதக ரீதியாக பார்க்கும்போது சிலரெல்லாம் பாருங்கள், குலதெய்வ வழிபாடை நீங்கள் இடையில விட்டுட்டீங்களா, குலதெய்வ விஷயத்தில் குழப்பமாக இருக்கா, குலதெய்வம் வழிபாடு, குலதெய்வருடைய அருள் எங்களுக்கு இருக்கா இல்லையா, இப்படியெல்லாம் பேசுகிறத நம்ம பார்க்குறோம்.
கேள்வி கேட்பாங்க. ம்
கேள்வி கேட்பாங்க, எங்களுக்கு குலதெய்வ அருள் அருள் இருக்கா, நாங்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணுறோமே அது சரிதானா, இப்படியெல்லாம் நிறைய கேள்விகள் இருக்கும்.
ம்
அதை நம்மளே பார்க்க முடியும். குலதெய்வ வழிபாடுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த ஜாதகத்தில் உள்ள தோஷங்களே வந்து குலதெய்வ வழிபாட்டில் நிவர்த்தியாகும் அப்படின்னு கூட ஒரு நம்பிக்கை பல பேருக்கு இருக்கு. அங்கே போயிட்டு வந்து எனக்கு நிறைய நிவர்த்தி ஆச்சு, அல்லது அந்த தோஷங்களை நான் சமாளித்தேன், அதை தாங்குற வல்லமை எனக்கு கிடைச்சது அப்படின்னு சொல்றது உண்டு. அப்போ பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படிங்கிறத வலுப்படுத்துறதும் குலதெய்வ வழிபாட்டு. சரி சார், நமக்கு தான் ஜாதகம் வந்துருச்சே, இனிமே போய் வலுப்படுத்துமா? நம்ம வம்சத்துக்கு அது வலுப்படுத்தும். நாம் உள்ள வழிபாடு நம்ம வம்சத்துக்கு வழிபாடு. நம்ம பிள்ளைங்க பேர பிள்ளைகளுக்கெல்லாம் அந்த அஞ்சாம் பாவம் என்ன செஞ்சிருக்கும், வலுவாக இருக்கும். அப்போ தெய்வ வழிபாடு வீண் போவதே இல்லை. ஆள் மனசுல ஒரு தெய்வத்தை நீங்கள் நல்லா கவனிக்கணும். ஆள் மனசுல ஒரு தெய்வத்தை நீங்கள் மனசுக்குள்ள ரொம்ப இன்வால்வ் ஆகி அதை ப்ரேயர் பண்ணி நீங்கள் வழிபட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா அதுவும் குலதெய்வம் மாதிரியே வேலை செய்யும்.
ம்
குலதெய்வம்னு அந்த எங்கள் எங்கள் குடும்பத்துக்கு தான் கோயிலுன்னு மனசுல எப்படி ஆள் மனசு, அது மாதிரி பாருங்க, எல்லாருமே அதை தாண்டி வேற சில தெய்வங்களையும் வழிபடுவாங்க.
ம் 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 உபாசனை தெய்வம் வச்சுப்பாங்க.
பார்த்துருப்பீங்கல்ல, சில பேர் ஓ உபாசனை வச்சுருவாங்க, அதுவும் குலதெய்வம் மாதிரியே வேலை செய்யும்.
ம்
அந்த வழிபாடு உங்களை எந்த ரீதியிலேயாவது சோதனைகள் கஷ்டங்கள் நிறைய இருக்கு, நான் குலதெய்வ வழிபாடுலாம் வருஷம் வருஷம் பண்றேன், அப்படி இருந்தும் நான் கஷ்டப்படுறேன்னு சொல்றவங்க இன்னும் இருக்காங்க.
ம்
அந்த கஷ்டத்தை தாங்குற சக்தி அந்த இறை வழிபாட்டில் என்ன செய்யும் இருக்கும்.
கொடுத்துரும். ம்
அந்த புண்ணியத்தை இவங்க வாழ்நாள் முழுவதுல அந்த ஒரு காலகட்டத்தில் இவங்களை நல்ல ஒரு மகிழ்ச்சியை தராமல் விடாது, வீண் போகாது.
ம் ம்
எந்த வழிபாடு என்ன செய்யாது, ஒரு கற்பூரம் பொறுத்தனால அதுக்கான பலன் உண்டு.
வீண் போகாது.
சரியா சொல்றது.
ம்
இப்ப ஒரு மனுஷன் ஒரு மனுஷனுக்கு உதவி செய்யறான். உதவி செஞ்சவன் என்னைக்காவது இவர் தான் எனக்கு உதவி பண்ணாரு, இவரால தான் உயர்ந்தேன்னு யாருன்னு சொல்றாங்களா?
சொல்ல மாட்டாங்க.
சொல்ல மாட்டாங்க. ஆனா இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, பாருங்க நான் நிறைய பேரை உயர்த்தினேன், என்னால வாழ்ந்தவங்க பலர், ஆனா எனக்கு யாருமே நினைக்கல சார், நான் ஹெல்ப் பண்ணவரே எனக்கு அகேன்ஸ்ட் ஆயிட்டாரு, என் உதவியை யாரும் நினைக்கல அப்படின்லாம் பல பேர் வருத்தப்படுவாங்க. நீங்க செய்யறதுக்கான உதவி மனுஷர் தரமாட்டான்,
தெய்வம் தரும்.
இறைவன் ஏதோ ரூபத்துல வந்துடும், பாக்கியே இருக்காது. அதனாலதான் நான் எல்லாருக்கும் சொல்லுவேன், ஒரு கற்பூரம் பொறுத்தனால அதுக்கான பலன் உண்டு. அப்ப குலதெய்வ வழிபாடு வம்ச விருத்தி, கௌரவம், புகழ், இது உங்களுக்கு வந்தே தீரும். இழந்த கௌரவத்தை மீட்டச் செய்யும். இழந்து போன கௌரவங்களை திருப்பி மீட்டணும்னா குலதெய்வ வழிபாடு கண்டிப்பா இருக்கணும். எல்லாருமே என்ன செய்வாங்க, ஒரு ஸ்டேஜுக்கு மேல நான் பேரம்பேத்தி பார்க்கணும், என் வம்சத்தை பார்த்துட்டு போகணும், குலதெய்வ வழிபாடு, குலதெய்வ அருள் இங்க ரொம்ப அவசியம். நான் வந்து ஒரு இழந்த செல்வங்களை மீட்டணும், இழந்த அந்தஸ்தை மீட்டணும், கௌரவமா வாழணும், எனக்கு கௌரவத்துக்கு பங்கு வர்ற மாதிரி இருக்கு அப்படின்னா இங்க குலதெய்வ வழிபாட்டுக்கு போகணும். கண்டிப்பா அந்த வழிபாடு இவங்களை மேன்மைப்படுத்தும் தவிர கீழே விடாது, எந்த ரூபத்திலேயாவது கொண்டு வந்து காப்பாற்றும்.
ம்
இதுதான் அந்த குலதெய்வ வழிபாட்டில் மேன்மை. பூர்வ புண்ணிய பலன் அப்படிங்கிறது அந்த குலதெய்வ வழிபாட்டிலே இருக்கும். நீங்க அதுக்கு என்ன செஞ்சாலும் ஜாதகத்துல ஐந்தாம் இடத்துல உள்ள கிரகம் ஐந்தாம் அதிபதி எங்க உட்கார்ந்துருக்கா அந்த பலன் உங்களுக்கு வந்தே தீரும்.
ம்
அது வந்து விட்டே கொடுக்காது.
அது இயல்பாகவே இருக்கும். ஆள் மனசுலையும் அந்த சிந்தனை தான் இருக்கும். ஆள் மனசுலையும் அதே சிந்தனை தான் இருக்கும்.
அதே சிந்தனை தான் இருக்கும்.
சரியா? அப்போ இந்த குலதெய்வ வழிபாடுங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் விரும்பி அதை இன்னைக்கு அதிகமாக வழிபடுறதுல நம்ம அதை பார்க்கலாம்.
ம்
இன்னைக்கு நிறைய சிலர்லாம் மாதம் மாதம் போய் வழிபடுறாங்க.
ம்
சிலர் குலதெய்வம் கோயிலில் பொறுப்பெடுத்து அதை கட்டுறாங்க. அதுக்கெல்லாம் ஒரு அமைப்பு வேணும்.
நிச்சயமா நிச்சயமா.
அதில் நிர்வாக பொறுப்பெடுத்து செய்கிறாங்க.
ம்
அப்போ அதை உணராமல் செய்ய முடியாது.
நிச்சயமா நிச்சயம். இப்போ நிறைய பேர் குலதெய்வமே தெரியாது. மலேசியா, சிங்கப்பூர் இந்த மாதிரி போய் செட்டில் ஆனவங்க எங்களுக்கு குலதெய்வமே தெரிய மாட்டேது. சரி, அவங்களுக்கு என்ன தீர்வு?
இப்போ பாருங்க, குலதெய்வம் வந்து வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு, வெளியூர் போனவங்களுக்கு தெரியலங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் இங்கே இருக்கிற மக்களுக்கு நிறைய பேருக்கு குலதெய்வ குழப்பம் இருக்கும்.
ம்
சார், எனக்கு குலதெய்வ வழிபாட்டில் குழப்பம் இருக்கு. நாங்கள் ஒரு தெய்வத்தை வணங்கிட்டு இருப்பாங்க. இடையில ஒரு நண்பர் வருவார், உங்களுக்கு இது கிடையாது, உங்களுக்கு அதுன்றுவார்.
ம்
சரின்னு இங்கே விட்டு போட்டு அந்த ஊருக்கு போய்கிட்டு இருப்பாங்க. ஒரு மூணு நாலு வருஷம் கழிச்சு அங்கே ஒரு ஆள் சிந்திப்பார், ஐயோ இது இல்லைங்க நமக்கு அதுதாங்க. உடனே இவங்களுக்கு இந்த குழப்பம்னு வந்த உடனே ஜாதகத்தை தூக்கிட்டு ஜோசிட்டு வந்துருவாங்க. குலதெய்வ வழிபாடு எனக்கு எது குலதெய்வம்னு யார்ட்டையும் கேட்க முடியும், ஜோசிட்டு தானே கேட்க முடியும், ஜாதகத்துல தெரிய முடியும்.
ம்
சிலர் என்ன செய்வாங்கன்னா ரெண்டு தெய்வத்தையும் சீட்டு போட்டு கொடுக்குவாங்க. குளிக்கிட்டு எது வருதோ அதை பிடிம்பாங்க.
ம்
அந்த குழப்பம்னு வந்துட்டாலே குழப்பம் வந்துக்கிட்டே தான் இருக்கும்.
ம்
ஏன் அப்படின்னா ஒரு சாமி கும்பிட்டுட்டு குலதெய்வம்னு கும்பிட்டுட்டு இருப்பாங்க. இவங்களுக்கு ஒரு வேண்டுதல் நடக்கலன்னு வைங்க, நம்ம சரியா கும்பிட்டோமா கும்பிடலையான்னு ஒரு டவுட் வந்துடும்.
ம்
சாமி கும்பிட்டுட்டே இருக்கணும், சோதனை வந்துக்கிட்டே இருக்கேன்னு ஒரு டவுட் வந்துடும். இந்த மாதிரி என்கிட்ட வந்து கேட்கும்போது என்னுடைய கருத்து என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்க மனசுக்குள்ள ஒரு தெய்வம் வரும், அதை பிடிச்சிக்கோங்க.
ம்
எனக்கு எது குலதெய்வம்னு கேட்கறதும் உங்க பாருங்க, குலதெய்வ குழப்பம் இருக்கிறவங்கெல்லாம் ஏதோ ஒரு தெய்வத்தை ரொம்ப லைக் பண்ணுவாங்க. நீங்க மனசுக்கு பிடிச்சி எதாவது வணங்குறீங்க அப்படின்னு ஒரு கஸ்டமர்கிட்ட நான் கேட்டேன். அந்த அம்மா என்ன சொல்லிச்சுன்னா, எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சது பெருமாள் பிடிக்கும், நான் வருஷம் வருஷம் திருப்பதி போவேன், இங்கே பக்கத்தில் வந்து ஒரு பெருமாள் கோயிலுக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை போவேன், அதை பிடிச்சிக்கோங்க.
ஏ பெருமாள் குலதெய்வமா இருக்காதுன்றாங்கல்ல, அடுத்த தலைமுறை கொண்டு வர பெருமாளும் முருகனும் குலதெய்வமா இருக்காதுன்றாங்க.
அப்படி இல்லை, தெரியாத போது குழப்பம் வரும்போது எது மனசுல ஆள் மனசுல இருக்கோ அதை பிடிச்சிக்கணும்.
ம் ம் ம்
குழப்பம் வர்ற போது சிலர் கூப்பிட்டு கேட்பேன், உங்களுக்கு என்ன பிடிக்குன்னு. நான் மாரியம்மனை கும்பிடுதேன் அப்படின்னு அன்னைக்கு ஒரு நாள் அம்மன் வழிபாடு பிடிக்கும் பிடிச்சிக்கோ. ஏன்னா பெரும்பாலும் பார்த்தேன் முனிசாமி, கருப்புசாமி, மாடசாமி, காளி இந்த மாதிரி சில தெய்வங்கள் தான் குலதெய்வம்னு இருக்கும். இன்னைக்கு பெருமாள் குலதெய்வம், எங்களுக்கு சிவன் குலதெய்வம் அப்படின்னு வழிபடுறவங்க நிறைய இருக்காங்க, நிறைய இருக்காங்க.
ம் நிச்சயமா.
அப்போ அந்த குழப்பம் வரும் பொழுது நம்ம ஆள் மனசுல எந்த தெய்வம் மனசுக்குள்ள வருதோ அதை பிடிச்சிக்கணும். இதை யார்ட்டையும் போய் கேட்டு கன்ஃபியூஸ் பண்ணக்கூடாது.
ம் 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 புரியுது புரியுது.
ஏன்னா சொல்ல புரியுதா? சில நேரம் வந்து உங்களுக்கு ஒரு அம்மன் தெய்வம் காட்டுதுன்னா ஆமா ஒரு அம்மனை கும்பிடுதேம்பாங்க. ஆனா அவங்க மனசுல வந்து அது கரெக்டா உதயமாகும்.
ம்
கரெக்டாங்க சொல்றது?
நிச்சயமாங்கய்யா. ம்.
இந்த வழிபாடுல இது இருக்கும். சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான தெய்வத்தை கும்பிடுவாங்க.
ஆமாம், ஒன்று குலதெய்வம் அம்மனா இருக்கும், எல்லையில் கருப்புசாமி நிற்கும். அந்த மாதிரி ரெண்டு தெய்வம் கும்பிடுறவங்க இருக்காங்க.
ம் அது கும்பிடுவாங்க.
ம்.
பிற என்ன செய்வாங்க, சிலர் குலதெய்வம் பிடிமண் எடுத்து வச்சிருப்பாங்க, ரெண்டு இடத்துல இருக்கும். சிலர் கோஷ்டி பிரச்சனை வந்துருச்சுன்னு வைங்க, அவங்களுக்குள்ள வந்தோடனே அங்கே என்ன செஞ்சிருவாங்க அப்படின்னா அதையும் இடமாத்தி வச்சு கும்பிட்றது உண்டு. நல்லா பார்த்துக்கோங்க. நான் எங்கள் ஊரில் பிடிமண் எடுத்து வச்சுக்கிறதேன். சிலர் ரொம்ப தூரம் பயணம் பண்ண முடியாது. அப்போ சில குடும்பங்கள் என்ன செய்யும்னா நம்ம அதை இங்கே வச்சு கும்பிடுவேன், அப்படி கும்பிட்றவங்களும் இருக்காங்க.
ம். சில பேர் கல்லை வச்சு கூட அது குலதெய்வமாக கும்பிட்றாங்க. சரி.
ஆமாம், ஒரு மரத்துக்கு கீழே கல்லை வச்சு ஒரு துணியை கட்டி பெட்டியாக வச்சு கும்பிட்றவங்க, புடவையா உருவம் இல்லாத வழிபாடுகள்லாம் வரும். அது ஜாதகத்தில் நீங்கள் ஜோசியத்தை கேட்டீங்கன்னா பெரும்பாலும் கரெக்டாக சொல்லிடுவாங்க.
ம். ம். ம்.
அம்மா அந்த மாதிரி புத்துள்ளது, மரத்துக்கு கீழே கல் வச்சு கும்பிட்றது, பெட்டி மாதிரி வச்சிருக்கிறது. இப்போ மதுரை அழகர் கோயிலில் பாருங்க, அந்த அருவா மட்டும் இருக்கும், அது கருப்புசாமி வழிபாடு. புரியுதா சொல்கிறது? இந்த டோரோட இருக்கும் சில வழிபாடு. அதை சொல்லும் போது இவங்களுக்கு மைண்டில் ஆ ரைட் அப்படின்றாங்க. நீங்கள் எதை மனசில் நினைக்கிறீங்களோ அது தெய்வம்.
ம்.
குலதெய்வம்னு ஒரு குழப்பம் வந்துருச்சு, இதுதான் எனக்கு குலதெய்வம் மனசுல தெரியுதா, யார்ட்டையும் போட்டு குழப்பாதீங்க, அதை அப்படியே ஃபாலோ பண்ணும். எங்கேயாவது கேட்டு ஒன்று ஒன்று சொன்னால் அப்புறம் மறுபடியும் மறுபடியும் குழப்பம் இருக்கும்.
ம்.
நீங்கள் எதை ஆள் மனசுல இதுதான் குலதெய்வம் நினைச்சுன்னா அது இருக்கும். இறைவன் தூண்லையும் இருப்பார், துரும்புலையும் இருப்பார்.
ம்.
செய்யும் தொழிலே தெய்வம். எல்லா உயிர்களிடத்திலும் யார் இருக்கா? இறைவன் இருக்கிறான். அஸ் ஆ அசையும் பொருள் அசையா பொருள் அனைத்திலும், காற்று மழை நீர் எல்லாத்திலும் இறைவன் இருக்கிறான்.
படைத்த அனைத்து உயிர்களுமே இறைவன் இருக்கார்.
அதனாலதான் பாருங்க, இன்னமும் அந்த நல்ல இறை உணர்ந்தவர்கள் ஒரு வாகனத்தில் ஏறினா அந்த வாகனத்தை வணங்கிட்டு உட்காருவாங்க. காலில் ஒரு செருப்பை கூட பத்திரமா பவ்யமா வச்சிருப்பாங்க. நான் சொல்லி புரியுதா? உடுத்துற ஆடையை பாருங்க, மஞ்சள் தடவி வச்சு தான் புது ஆடை உடுத்தும் போது அந்த மஞ்சள் பொட்டு வச்சு தான் என்ன செய்வாங்க, சைடில் மஞ்சள் வச்சு தான் உடுத்துவாங்க.
இங்கே உடுத்துவாங்க. ம்.
எல்லாத்தையுமே மதிக்கிறது.
ம்.
இறைவன் எல்லாத்துலேயும் இருக்கான், எல்லா உயிர்கள்லையும் இருக்கான். இறைவன் நேரம் வரமாட்டான். நீங்க இறைவனை வணங்க வணங்க அந்த இறைவன் உங்களோட எப்படி வருவார் அப்படின்னா மனித ரூபத்துல தான் வருவார்.
ம்.
காற்றா வருவார், மழையா வருவார், எந்த இதுல வருமோ அது வரும். அதுதான் அதுல இருக்கு.
நிச்சயமா
அதனால ஆழ் மனதில் என்ன தெரியுதோ அதை பிடிச்சிக்கணும்.
நிச்சயமா நிச்சயம். இப்போ குலதெய்வ வழிபாடு போகிறதுக்கு முன்னாடி கோயிலுக்கு போகிறோம், சூட நீ சொன்ன மாதிரி சூடன்றோம், இல்லை விளக்கு வச்சு கும்பிட்றது, அந்த மாதிரி ஏதாவது ப்ரொசீஜர் இருக்குன்னாச்சி? என் குலதெய்வத்தை நான் வேணுனது கிடைக்கணும்னா ஏதாவது ப்ரொசீஜர் இருக்குன்னாச்சி?
இல்லை அப்படி இல்லை. அது வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் வெத்தலை பாக்கு பழம் வச்சு கும்பிட்றவங்க உண்டு, பத்தி சூடம் பொருத்தி கும்பிட்றவங்க உண்டு. சிலர் வந்து பார்த்தீங்கன்னா இனிப்பு சர்க்கரை பொங்கல் வச்சு வழிபடுறது உண்டு. சரியா? ஏதாவது ஒரு நைவேத்தியம் வச்சு கும்பிட்றது அதெல்லாம் இருக்குது. அது உங்கள் மனசு தான். இறை வழிபாட்டில் எனக்கு தெரிஞ்சது, அடியேன்னு என்ன அனுபவம் கம்மி தான், எனக்கு தெரிஞ்சது உள்ளார்ந்து ஆள் மனசுல நல்ல ஒரு உண்மையான ஒரு ஈடுபாடோடு வணங்கினாலே போதும்.
ம்.
கஷ்டத்தை சொல்லி கும்பிட்றதுல சிலர்லாம் கண்ணீர் மல்க வேண்டுனே அப்படிம்பாங்க. அந்த மேலே வச்சிருக்கிற அன்பும் நம்பிக்கையும் தான் இறைவன்.
ம்.
நீங்கள் கொடுத்தா தான் இறைவன். இறைவன் என்றைக்குமே வந்து பாகுபாடே பார்க்கறது இல்லை, அன்போட, புரியுதா? தூய்மையான அன்பு, சுத்தமான அன்பு தான் இறைவன் எதிர்பார்க்கறது.
நிச்சயமா.
உங்கள் மனசுக்கு எது பிடிக்கும் அதை வாங்கி வச்சுக்கலாம். இதுதான் வாங்கி வச்சு வழிபடணுங்கிறது அதெல்லாம் கட்டாயம் கிடையாது. உங்களுக்கு எது பிடிக்க வாங்கி வச்சுக்கலாம். நீங்கள் அன்பா, குசேலர் வந்து அவள் தானே கிருஷ்ணன் கொண்டு வந்தார்.
ம். ம்.
குசேலர் வந்து கண்ணனை பார்க்கும்போது என்ன கொண்டு வந்தார்?
அவ்வளோ வெள்ளம்.
அவள் தான் கொண்டு வந்தாருன்னு நம்ம கேட்டிருக்கோம், படிச்சிருக்கோம். அதுதான் நம்ம அனுபவத்தில் தெரியுது. ஏன் அவர் வேற வாங்கல? கண்ணன் அதை வந்து விரும்பி சாப்பிட்டார். அன்பா கொடுத்தா அப்படிங்கிறதான்.
அண்ணாச்சி, ஒரு சில பேர் வந்து பெண் தெய்வத்தை விரும்பி கும்பிட்றாங்களா, அது ஏன் அண்ணாச்சி?
இப்ப அவங்க ஜாதகத்துல ஐந்து ஒன்பது இடங்களுக்கு பெண் கிரகங்கள் சந்திரன், சுக்கிரன், ராகு, இந்த பெண் கிரகங்களுடைய தொடர்பு இருக்கும் பொழுது பெண் தெய்வ வழிபாடு வரும்.
ம்.
அதுல இந்த ராகு இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா இந்த காளி துர்க்கை வழிபாடுகள்லாம் வாராகியெல்லாம் வழிபடுவாங்க.
வாராகிலாம் அப்பதான் வரும்.
செவ்வாய் இருக்கிற போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முருகன் வழிபாடு, பைரவர் வழிபாடெல்லாம் அதில் வரும். புரியுதா? அந்த குரு இருந்துச்சுன்னா குழந்தை வடிவில் உள்ள தெய்வங்களை வழிபடுறது, குழந்தை வடிவில் உள்ள தெய்வங்கள் அதை வழிபடுவாங்க.
குரு இருந்துச்சுன்னா அண்ணாச்சி? ஆ, கிருஷ்ணன் இந்த மாதிரி. ம்.
சின்ன குழந்தை ரூபத்தில் உள்ளது அதை வந்து வழிபடுறது இருக்கும்.
ம். வாழை கிருஷ்ணன் அப்படிங்கிற மாதிரி.
சுக்கிரன்னா லட்சுமி அம்சம் உள்ள வழிபாடு.
ம்.
சுக்கிரன்னா லட்சுமி அம்சம் உள்ள வழிபாடுகள்.
லட்சுமி அம்சம் உள்ளவர். புதன்.
புதன் இருந்துன்னா விஷ்ணு அம்சம் உள்ளது, சப்த கன்னிகள், இந்த வழிபாடு அங்கே இருக்கும். அந்த ஐந்து ஒன்பதுல எந்த ஒரு கிரகத்துடைய தொடர்பு இந்த அதிபதிக்கு வருது, இந்த வீட்டுக்கு வருதோ அது சார்ந்தது இருக்கும்.
ம்.
இப்போ நாலஞ்சு கிரகம் இருக்கு என்ன சார் அப்படின்னு கேள்வி இருக்குமா?
வச்சுக்கோங்க. ஆமாம், வரும்.
ஆமாம், நாலஞ்சு கிரகம் இருக்கிற போது அப்போ நாலஞ்சு விதமான தெய்வங்களை கூட்டாக இருக்கும். அவ கோயிலில் நிறைய தெய்வங்கள் இருக்கும்னு அர்த்தம்.
ம்.
அல்லது ஒரு தடவை போனார்னா அவர் எல்லா தெய்வத்தையும் கும்பிடுதாருன்னு அர்த்தம்.
சூரியன் இருந்துச்சுன்னா என்ன நினைச்சு? நம்ம சந்திரன் சொல்லிட்டோம், புதனை சொல்லிட்டோம்.
சிவன் வழிபாடு, தீபம் போட்டு கும்பிடுறது, ஜோதி வழிபாடு.
ம். ம்.
இப்போ வள்ளலாருக்கெல்லாம் என்ன செய்கிறாங்க?
ஜோதி தான்.
ஜோதி வழிபாடு. சூரியன் சிவன் வழிபாடு. சிலர் சூரிய நமஸ்காரம் பண்ணுவாங்க. சரியா சொல்றது? சூரியன்னாலே அந்த குலதெய்வம் கோயிலில் குதிரை இருக்கும்பாங்க.
ம்.
சூரியன்னா குதிரை, அவ்வளோதான். ஆண் தெய்வம் சிவன், இப்படித்தான். இதில் ஒன்றும் இல்லை.
நிச்சயம் என்ன,
இது இந்த வழிபாடுகள் தான் இவங்களை பெரும்பாலும் அழைச்சிட்டு போகும்.
நிச்சயம் என்ன. நெஞ்சார்ந்த நடிகர் நச்சு சுகமே சொல்லுவேன்.